வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் இட்லி கடை இன்பராஜ் பேசுகிறேன்.
எது?
இன்றைக்கி இட்லி குக்கர் வச்சு ஒரு புது ரெசிபி செய்ய போகிறோம். யூஸ்வலாக இட்லி குக்கருக்குள்ளே என்ன இருக்கும்? இட்லி இருக்கும், இடியாப்பம் இருக்கும், கொழுக்கட்டை இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம மீனை செஞ்சு சாப்பிட போகிறோம். Blood pressure, cholesterol, heart problems இருக்கிறவங்க எல்லாருக்குமே மீன் சாப்பிட்றது ரொம்ப ஆசை. ஆனால் மீன் குழம்புனா அதில் புளி ரொம்ப ஊற்றுவாங்க, ஆயில் ரொம்ப ஊற்றுவாங்க, சாப்பிட முடியாதுன்னு ஒரு கவலை இருக்கும். அதே மீன் வறுத்து சாப்பிட்டா அதில் எண்ணெயில் பொரிக்கணும், அதனாலே அந்த கவலை இருக்கும். ஸோ அந்த ரெண்டு கவலையுமே இல்லாமல் மீனை நம்ம இட்லி அவிக்கிற மாதிரியே அவிச்சு சாப்பிட போகிறோம். சூப்பராக இருக்க போகுது. இதுக்கு பேர் தான் ஜப்பனீஸ் ஸ்டைல் குக்கிங். அருமையாக மேரினேட் பண்ணி வச்ச வெறா மீன். வெறா மீனுக்கு இங்கிலீஷில் ஸ்னேக் ஹெட் மொரல் அப்படின்னு பேர். இதெல்லாம் எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்துட்டாங்க. என்னோடய வேலை இலையில வைக்கிறது, அப்புறம் இப்படி சுருட்டுறது, டூத் பிரிக்கை வச்சு லாக் பண்ணுறது. எடுக்கும் போதே எச்சு வருதே, செம்ம ஜூஸியாக இருக்கே. வெறா மீன் is my favourite. அதில் இப்படி சுருட்டி இன்னொரு டூத் பிரிக்கை வச்சு இப்போ ஆஸ் யூஷுவல் இட்லி பாத்திரத்தில் வைக்கிறோம். அடியில் தண்ணி ஊற்றிட்டு மேலே இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு வெந்ததுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்ப்போம். இட்லி வேகிற கேப்பில், சாரி மீன் வேகிற கேப்பில் நம்ம ஒரு சில விஷயங்கள் பேசிடலாம். இந்த மாதிரி குக்கிங் வீடியோஸ்லாம் போடுறதுக்கு உனக்கு டைம் எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. கிளினிக் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து குழந்தைங்களோட விளையாடிட்டு அவங்கள நல்லா தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு இப்போ எல்லாமே ஃபினிஷ் பண்ணிட்டு செட்டில் ஆகிறப்ப மணி பன்னெண்டே முக்கால் ஒரு மணி ஆகிடுது. இப்போ தான் நான் வீடியோ எடுக்கிறது. இந்த செட்டப்பில் நீங்கள் பார்க்குற வீடியோஸ் எல்லாமே இந்த டைமில் எடுத்தது தான். பின்னாடி பிளாக் அண்ட் ரெட் செட்டப்பில் பார்ப்பீங்கள்ல, அது வந்து ஹாஸ்பிட்டலில் கிளினிக் முடித்தோன்னே லஞ்ச் டைம் வரதுக்கு முன்னாடி ஒரு மூணு மூன்றரைக்கு எடுக்கிறது, இல்லைன்னா நைட் ஒம்பது ஒம்பது காலுக்கு எடுக்கிறது. இந்த ரிக்ளைனரில் உட்காந்து நான் ஜாலியாக பேசிட்டு சிரிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே நடுராத்திரியில் தான். நைட்டு பன்னெண்டு ஐம்பதுக்கு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்த்தீங்களா? சாந்தி முகூர்த்தத்துக்கு போகிறவங்க கூட இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. அவங்க எங்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்க போகிறாங்க? நாள் ஃபுல்லாக ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து எல்லாம் சோர்ந்து போயிருப்பாங்க. நம்ம இப்போ தெளிவாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். இப்படியே விட்டால் ரொம்ப பேசிகிட்டே இருப்பேன். மீன் வந்துருச்சான்னு பார்ப்போம். வா, நல்லா கொழுக்கட்டையெல்லாம் இப்படி தான் வாழை இலையில மடித்து கொடுப்பாங்க. அது மாதிரி நம்ம மீனை வறுத்துருக்கோம், வெறா மீனை. First time in history I think. இது நல்லா வெந்திருக்குங்க. இங்கே பாருங்க, இதை பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா குழம்பு மீன்லேருந்து எடுத்த மீன் மாதிரி இருக்குது. ஆனால் வறுவல் மீனுக்கான எல்லா டேஸ்ட்டும் இதில் இருக்கும். Two in one. So நமக்கு ஆயிலோட சைடு எஃபெக்ட்ஸும் உள்ளே போகாது, மீனோட குட் எஃபெக்ட்ஸும் நமக்கு உள்ளே போகும். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு ரெசிபியை நைட்டு ஒன்றே காலுக்கு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். So diabetes, blood pressure, cholesterol, thyroid, heart problems உள்ள எல்லாருமே மீன் சாப்பிடுங்க. ஆனால் மீனை எண்ணெயில் போட்டு வறுத்து சாப்பிடாம இந்த மாதிரி இட்லி தட்டில் வச்சு அவிச்சு சாப்பிடுங்க. Okay, take care, bye bye.